வண்ண வண்ண சீசாவிலே, வண்ண வண்ண சீசா
சீசாவிலே
நான் வாங்கி வச்ச ஜிகினா போட்டு
கோயிலுக்கெல்லாம் வந்தது அதுவா?
அது வச்சனதா,
ஏய் கம்முனு குறி வைக்கிறான்.
அது வச்சனதான் வைக்கலையும் இந்த வண்ண முக.
உடாட்டியா? ஐயோ ஐயோ ஐயோ. அண்ணா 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 அண்ணா.
ஏய்,
சந்தைக்கு போல.
எனக்கு ஒரு ஆசை, எனக்கு ரொம்ப நாளா ஆசை.
என்னம்மா என்ன சொல்லு? ஏன் ஏன்?
நான் சந்தைக்கு போக போறேன். எனக்கு கத்திரிக்காய்,
ஐயோ கத்திரிக்காய் சூத்த கலப்பும்.
முள்ளங்கி,
மழை பனியில செட் ஆகாது.
முருங்கைடா
ஐயோ ஐயோ.
வாங்க போறேன்.
வாங்கி
என் வீட்டுக்காரர் செய்து கொடுக்க போறேன்.
முருங்காலாமா?
ஆமா.
அது வாடி எதனா கவுச்சி கலக்கு இல்லையா?
ஏன் கவுச்சா கவுச்சி கலக்கணும் தான். நேரம் வந்தா நம்ம ரெண்டு பேரும் கலந்துக்கலாம்.
மானா மானா வேற ஆள பாரு.
ஏன் காணாத காட்சி எல்லாம் கண்டேனே உன்னழகு, உன் போல கோலம் எல்லாம்
வார வார வார.
காணாத காட்சி எல்லாம் கண்டேனே உன்னழகு, உன் போல கூட்டாளே உன்னாழகு.
இந்த பழுக்கலையே கையிலால கொள்ளும் மாமா.
சொல்லவே
சந்தைக்கு வந்த கிளி ஜாட சொல்லி பேசுறீ. மொத்தமா மொத்தமா பக்கம் வர வெட்கமா முத்தால தேமானி ஒரு மூவாயினே.
சந்தைக்கு வந்த மச்சான் ஜாட சொல்லி பேசுறீ, மொத்தமா மொத்தமா பக்கம் வர வெட்கமா முத்தாளத்தை மாணி ஒரு பூவாகி நிற்கிறேன்.
பாதத்தில்
ஐயா ஐயா ஐயா,
இருங்க,
ஏய்
இரு, அவசரப்படாத.
ஏய்
ஆமா, இது என்ன புட்டையா இருக்குது?
ஏய், இது என்ன இது?
என்னது இது?
இதான் பண்ருட்டி பலாப்பழம்.
ஆண்டி பண்ருட்டி பலாப்பழமா?
பண்ருட்டி பலாவா?
ஏய், முட்டி போடாத முட்டி போடாதன்னு நான் எத்தனையோ வாட்டி சொல்லிக்கிறேன்.
நான் என்ன பார்த்ததே இல்லையே.
இப்பதான் கோயிலுக்கு போய் வந்துக்கிறேன்.
முடியல, என்ன பண்றது?
ஓ,
ஏய், இது என்ன ஓட்ட?
பலாப்பழத்துல என்ன ஓட்டன்னு கேக்குறியா?
ஆமா
ஆமா.
உள்ள இருக்கிற பலா சொல்லியா சாப்பிடா வண்டு ஓட்டு போட்டு போய்க்குது.
பாரியம்மா, தலை விட்டுட்டு காலை விட்டுட்டு மூக்கு விட்டு இங்க போய் ஓட்ட போடுது பெரிய வண்டு.
அது என்ன வண்டி? ஏண்டி அது என்ன பழம்?
வேறு பலா.
சரி, அதுக்கு வேற எங்கடா இருக்குது?
வேற எங்க இருக்கு?
இந்த வயசுல நீ பார்க்காத வேறுங்களா? வேர்பலா அடி, வேர்பலா அடியில தாங்குது.
எதுவுமே லாய்க் பண்ண மாட்டா நீ.
நாட்டியம் முடிஞ்சிருச்சா?
ஆமாங்க.
ஆட்டமோ அபாரம்.
உண்மைதான் உண்மைதானடா.
என்னது உண்மைதான்? என்னது உண்மை?
ஆட்டமோ அபாரம், பாடலோ பரவசம்,
ஆட்டமோ அபாரம், அம்மா சோட்டோட்டு அபாரம்.
நாட்டியம் எப்படி இருந்தது?
சிறப்பாக இருக்கின்றது, ஆனந்தமாக இருக்கின்றேன்.
நாம் ஆனந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறோம்.
உண்மைதான்.
ஏதோ ஆராய்ச்சி மணி அடிக்கிறதே,
ஆராய்ச்சி மணியா என்னவாக இருக்கும்? ஆராய்ச்சி
என்னவென்று தெரியவில்லையே.
ஐயா, இந்த நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அதிகரித்து விட்டது ஐயா, அதிகரித்து விட்டது.
நீதி தவறாத இந்த மறுபடியும் ஆட்சியை பார்த்து கொலை கொள்ளை கற்பை விடு உழைக்கிறேன். யாரா நீ?
எது?
ஏய் கேரளா, ஏய் ஊரவாயா
நீதியாவது உங்க அம்மா பூ முட்டை மாதிரி பேசுறான் அவனாவா? என்ன கேசுனே தெரியல.
முதல்ல யாரு பாராஜ?
பாடுறாங்க.
யாரு?
என்ன கேசுல
என்ன கேஸ் பாருங்க,
நான் வம்பாக்குது.
பாடுறாங்க.
அம்மால வைக்க போற கேசு.
ஏய், இந்த பொண்ணை நான் இங்க தூக்கிடலாமா?
காரணமா தான் தூக்கி வந்துக்கிறான்.
ஏய், எங்க போத பயமா இருக்கு எனக்கு.
எடுக்க சொல்லு, வேண கிளம்பலாம். நம்ம
ஐயோ, என்ன நடக்க போகுது தெரியவில்லையே.
நடந்தது என்ன? சாக்கர் ரிப்போர்ட்.
ஐயா கொலை கொலை கொலையா கொலை.
கொலையா?
கொலை கொலை நடந்திருக்கிறது. இந்நாட்டு அமைச்சர் கருநாகம் நான் இருக்கும் பொழுது இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
கொலை செஞ்சதே நீ தானடா. அப்பவே ஒரு சான்ஸ் கேட்கணும். மன்னா கொலை,
என்னடா கொலை?
மாபெரும் கொலை,
கொலைடா கொலை கொலை
கொலை, கொலை நடந்திருக்கிறது.
நடந்திருக்கின்றது.
மாபெரும் கொலை உங்கள் ஆட்சியில்,
மாபெரும் கொலை நடந்திருக்கின்றது. நீதி தவறாத இந்த மறுபடியும் ஆட்சியிலே கொலை நடந்திருக்கின்றது,
இந்த ஆட்சியிலே கொலை நடந்திருக்கிறது.
நடந்திருக்கிறது.
கவலை வேண்டாம் அண்ணா.
யார் செய்த வேலையாக இருக்கும்?
இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
யார் என்று?
ஏய், உனக்கு தெரியுமா
ஒரு சான்ஸ் கேட்டது கொடுத்தா என்ன?
கொலை செய்த யாரு?
இந்த பெண்ணை கொலை செய்த யாரு உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
அப்படி இந்த பெண்ணை கொலை செய்த யாருன்னு தெரிந்துவிட்டால் தக்க சன்மானம் வழங்கப்படுதா?
உண்மையாக, சத்தியமாக,
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக.
மன்னா, கணம் கோட்டானவர்களே, இதற்கு சரியான சீத பேதியா?
என்னடா கோட்டார் அவர்களே, நீதிபதி
நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
நமது நாட்டிலே யாராக இருக்கும்?
யாரா?
யார் கொலை செய்தது?
யாரடா?
யார்?
யார் யார் யாரடா?
யார்? யார்? யார்?
யாரா கொலை செஞ்சு?
அப்பா, இவன் நம்மள கொலை பண்ணிடுவான்.
யார் கொலை செஞ்சுவ?
கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
சொல்றானே.
உனக்கு தெரியுமா அவன் யார், எப்படி இருப்பான்?
எப்படி இருப்பான் நான் கேட்கிறேன். அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைஞ்சது போல் இருக்கும். மாபெரும் கொலை செய்தது யார் தெரியுமா?
உனக்கு தெரியுமா யார் என்று?
இந்த பெண்ணை கொலை செய்தவன் மன்னா யார் தெரியுமா?
என்னடா சொல்றா? யாரு?
யார் அவன்?
பயப்படாம சொல்லு. பயப்படாத, நான் இருக்க, பயப்படாத, பயப்படாம சொல்லு.
யார் சொல்லு?
சொல்றா, பயப்படாம சொல்லு, நான் இருக்கேன்.
கொலை செய்த யார் சொல்லு பார்க்கலாம்.
அம்மா, ஐயோ, மூக்குல சொருவனா மூளைக்கு போவோம், தொண்டையில சொருவனா தொரவுக்கு வரும்.
சொல்லு, யார் சொல்லு?
ஐயோ, சாணி குடல் நேரா வச்சுக்கிறானே. முறுக்காண்டி.
ஏய் யாரா
கொலை செய்த யார் சொல்லு பார்க்கலாம்.
எவனோ கொலை பண்ண, எவ்வளோ செத்தா நம்ம உயிரை நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
சொல்லு, பயப்படாத, சொல்லு சொல்லு, சொல்றா.
நீ இருக்கிறதுனால தான் பயமா.
ஏய் சொல்றா, யார் கொலை செய்தது?
கொலை செய்தவர் யார்?
காரணம் ரொம்ப மர்ம கலெல்லாம் தெரியுமா அவனுக்கு?
சொல்லு
கொலை செய்தது யார்?
சொல்லு.
கொலை செய்தவன் தான் செய்திருப்பான்.
ஆமாம், இந்த கொலையை செய்தது யார்?
ஐயா, இந்த கொலையை செய்தவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
சொல்றா பார்க்கலாம். சொல்றா.
இந்த நாட்டிலா?
சொல்லி பாரு, நீதி வாங்கிடுவானா?
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்.
யார் எவா?
இந்த நீதிமன்றத்துல
இந்த யார் இந்த சதிகாரன்?
இந்த நீதிமன்றத்தில் இந்த பெண்ணை கதற கதற கற்பழித்த கொலை செய்தவன் யார் தெரியுமா?
யார்?
யார்?
உன் நாட்டு அமைச்சர் அந்த கருணாகரன்.
ஐயோ, பாடு கொலை மாட்டிக்கலாம்.
பெண்ணை நான் கொலை செய்யவில்லை. ஒரு வேலையில வெட்டி பையன் என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறான். மன்னா, பெண்ணை நான் கொலை செய்யவில்லை.
ஐயா இல்லை ஐயா, கொலை செய்தவன் இவன் தான்.
உங்களுக்கு தெரியாது என்ன பத்தி?
நிறுத்தடா, நிறுத்தி.
அம்மா,
என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னுடைய அரண்மனைக்கு வந்ததே தவறு.
சபாஷ்.
வந்தது தவறு இல்லாமல் இந்நாட்டு அமைச்சரை பார்த்து கொலகாரன் குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த அரண்மனையிலே ஓடி வந்து குற்றவாளி என்று உரைக்கின்றாயே. யார் எப்பேற்பட்டவர்? இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடு படுகின்றார். மாடாக உழைக்கின்றார், ஓடாக தேய்கின்றார். அப்பேற்பட்ட இந்த உத்தமரை பார்த்து கொலகாரன் என்று உரைக்கலாமா? கொலகாரன் என்று உரைத்தவருடைய நாக்கை துண்டித்து.
அம்மா,
பாது நிறுத்துங்கள் அம்மா.
ஏ எர்றா வண்டிய.
எனக்கு என்னவோ அமைச்சர் மீது தான் சந்தேகமாக இருக்கின்றது. இத்தனை பேர் இருக்கிற சபையில் ஏன் இவர் அமைச்சரை மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலையை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
இல்லை இல்லை, இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை. மன்னா, இந்த பெண் யாருன்னா எனக்கு சத்தியமாக தெரியாது. கொலைகாரன் நான் அல்ல. மேலே பூமாதேவி, கீழே ஆகாயவன் சாட்சியாக இந்த பெண்ணை நான் கொலை
ஐயோ, கடவுளே,
டேய், மாத்தி மாத்தி சொல்லிட்டு கையில உதத்துறானுங்க.
வண்டியில ஒரு ஆப்பு வச்சுக்கிறப்ப எடுத்து கொடுத்து தவளை வாயால கைச்சிட்டு மாட்டிக்கிற மாதிரி இவனே மாட்டி பம்பலுக்குது. மேலேயாடா பூமாதேவி காலை கலப்பி விடுறான்.
மாத்தி சொல்லிட்டேனா நானு?
உன் சூத்த கிழிக்க போறானுங்க, வாங்கிக்க வாங்கி
அப்பா, எனக்கும் இந்த அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
என்ன என்னமா சொல்ற?
அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அதை செவி கொடுத்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாயவாணியம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இந்த அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும். ஏய், என்னடா என்ன
அமைதி.
பாருங்கப்பா,
இப்போதுதான் பட்டப்படி முடித்து விட்டு தாயகம் வந்து இருக்கிறாய். உன் தாய் தந்தையை பார்ப்பதற்காக. பெரியவர்கள் அங்கு பேசும் பொழுது சின்ன பொண்ணு பேசக்கூடாது, அமைதியாக இருக்க வேண்டும்.
தலை இருக்க வாலாடக்கூடாது. கொலைகாரன் யார் என்று எங்களுக்கு தெரியும். உனக்கு என்ன அந்த வம்பு?
வாயை மூடும் அமைச்சர் அவர்களே, நீதிமன்றத்தில் என்ன பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
நாட்டு அமைச்சர்
இந்நாட்டு அமைச்சரா? இந்நாட்டு மன்னரின் மகள், இந்நாட்டுக்கே இளவரசி.
பார்க்கிறேன்.
அப்பா, சரியான முறையில் விசாரித்து தகுந்த தண்டனை நீங்கள் வழங்க வேண்டும்.
மகளே, நான் அளிக்கின்றேன். ஏன் கட்டகலப்ப வணங்க.
சொல்ற ஊசல்லையே
கண்டால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பதே போய்.
எந்த புக்கிலேயே படிச்சுட்டு இருக்கிறான்.
இதெல்லாம் தானா வரடா, புக்கில் படிக்கிறது இதெல்லாம் தானா வரணும் இதெல்லாம். அப்படி ஆமா, கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா, இந்த கொலை நடந்தது எங்க தெரியுமா?
சொல்லி பாடுறா, சொல்றான்.
எங்கே?
நீதி வாங்கிடு வானா
ஏமா ஏமா
இல்ல, அவன் சொல்லிட்டு வானா.
அப்படி சொல்லு.
ஐயா, இந்த கொலை நடந்த இடம்,
என்ன எங்க
சொல்றா.
இந்த கொலை நடந்த இடம் பொற்றாமரை குளம்.
எங்க? பொற்றாமரை குளம்.
ஒற்றை மறை கொள்ளலாம்.
கொலை நடந்த இடம் அந்த பொத்தாமரை குளம்.
பையன் உக்காந்து பார்த்த மாதிரியே சொல்றான்.
குமரனே, நம் நாட்டிற்கு தண்ணீர் கொஞ்சம் அதிகம்.
நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
டேய், பொற்றாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து வர வருவார்கள்.
இது மறுக்கப்படாத உண்மை. இது
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
உண்மைதானே?
அப்படியே அந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் இதற்கு யாரா சாட்சி?
சபாஷ்.
சாட்சி வேண்டும்.
சாட்சி யாரு?
சாட்சி
இந்த கொலைக்கு
சாட்சியா?
யார் சாட்சி?
சாட்சியா?
இந்த கொலைக்கு சாட்சியா?
ஆமா,
சாட்சியா?
இந்த கொலைக்கு சாட்சியா?
ஐயோ ஐயோ, சாட்சியா?
ஐயா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவன் அரசாட்சி. அதவா
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, நீதி தேவனில் நரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவன் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது
அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
அதவா
ஏய்
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
மன்னா, சதி செய்யற நாங்களா?
சதி செயல் செய்தவன் புத்திசாலி,
நாங்களா? சொல்றானே,
அவர்களா
சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
நாங்களா சதி?
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் அதிகாரி,
உண்மையை சொல்பவன் அதிகாரன்,
உண்மையை சொல்பவன் அதிகாரம்.
சதிகாரன்
இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
மனக்கல்லாய் ஆய் கலை.
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சி யார் என்று கேட்கிறீர்களே, இந்த நீதிமன்றத்தில் இந்த கொலைக்கு சாட்சி யார் என்று இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் கட்டி காக்கும் அந்த கடவுள்தான் சாட்சி ஐயா.
உண்மைதான்.
அந்த கடவுள்தான் சாட்சி.
டேய்,
அந்த கடவுள்தான் சாட்சி ஐயா.
Shut up your mouth.
என்னடா சொன்னாவன்?
விண்ணையும் மண்ணையும் கட்டி காக்கக்கூடிய கடவுள் தான் சாட்சியா?
அந்த கல்லாக இருக்க கடவுள் வந்து சாட்சி சொல்லட்டும், நான் தான் கொலைகாரன்
என்று நானே ஒப்புக்கொள்கிறேன்.
கஞ்சிக்கு இல்லாத பையன் அவன் சொல்றான், அதுக்கு நம்மளாம் நின்று கிடக்குற மேல. கல்லாக இருக்க கடவுள் சாட்சி சொல்ல வருவாரா?
விட்றா வருவாரு.
கடவுள் சாட்சி சொல்ற வரா போல இருந்தா ஊர்ல எத்தினி நாட்டாமக்கார மாட்டுவாங்க தெரியுமா?
இருந்தால் ஆமாண்டா,
உண்மை உண்மை உண்மை.
ஐயா, கல்லாக இருக்கும் கடவுள் சாட்சி சொல்ல வரமாட்டார்.
வர முடியாது.
வேற எதனா சாட்சிக்கு தான் கேளு.
ஆமா, ஏய் கேக்குறா, கொலை நடந்தது என பொற்றாமரை குளம்.
நீ கேளாட்டா.
ஆமா ஐயா.
இறந்து கிடக்கு பெண் யார்?
ஐயா, இதோ இருந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யார்?
இது ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி ஐயா, சுகந்தி.
என்ன
ஒரே தங்கை சுகந்தியா? உனது பெயர்?
என் தங்கச்சி ஐயா.
உனது பெயர்?
எனது பெயர் சுந்தர் ஐயா.
சுண்டலா?
ஏய் சுந்தர்ரா.
அழாதர கண்ணு, அழாதர கண், என்ற கண்ணு வட கண்ணு.
என் தங்கச்சி ஐயா.
இந்த 18 பட்டிக்கு நாட்டாமடானா என்ற வாயில பீ வராதுடா, போய் வராதுடா. வட கண்ணு, வட கண்ணு.
ஐயா,
உன்ற கண்ணுல தண்ணி வரத்த பார்த்தா என்ற கண்ணுல ரத்தம் வருது. அழாதர செல்ல, அழாதர செல்ல,
ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை என்று என் தங்கச்சியை நான் செல்லமா வளர்த்தையா.
அழாதர கண்ணு.
படுபாவி அவன் காலையில ஆத்திர முடிச்சு போகும்போது லாரில மாட்டி சாயிலோ என்ன தெரியலடா. என் தங்கச்சியை கெடுத்த அந்த படுபாவி நாளை காலையில லாரில மாட்டி சாவாண்டா.
முறவாய என்ற மண்ணுல பிறந்தவன் இது மாதிரி அழக்கூடாதுடா. வடகண்ணு, வடகண்ணு. என்ற செல்ல எதுக்குடா அழற?
ஐயா,
உன் தங்கச்சி தான்ப்பா. உன் ஒன்றரை தங்கச்சிக்கு நீ என்னப்பா வேணும்?
அண்ணனா ஒண்ணு ஐயா.
அண்ணனா கண்ணு.
ஆமா ஐயா,
உன் ஒன்றரை தங்கச்சி என்னடா பண்ணாங்க?
கொலை செய்துட்டாயா, கொலை செஞ்சுட்டாங்கய்யா.
கொலையாடா, தென்னங்கோலியா பணங்கோலியாடா? அடா பிச்சுக்கா பிச்சுக்கான்னு பாக்குற. நீ நாட்டாமையா நான் காட்டாமையாடா? வடக்கண்ணு அழலாமா?
ஐயா,
என்னடா இன்ஜின் ஓதிக்கிற மாதிரி ஓதிக்கிற கண்ணு. அழாதரா கண்ணு, அழாதரா. மணி பரிசு வாயா. எதுக்குடா அழற? நான் இருக்கு சொல்ல அழாதரா.
நான் அழுகுறேன்.
செத்துருவாடாப்பா சொல்றா ராஜா, செத்துருவா
ஐயா, உங்களை பார்த்தா நல்லவர் போல் தெரியுது.
செத்துருவாடா ராஜா. நான் நல்லவனுக்கு நல்லவன்டா.
நீங்களாவது சாட்சி சொல்லுங்க ஐயா.
எதுல பசாய்க்கா சாட்சி சொல்றேங்கன்னு நான் நீதியே வழங்குறேன்டா.
சாட்சி? ஆமா ஐயா.
அவன் ஒரு மாங்காய் மன்னன்டா, நான் வழங்குறேன்டா. என்று கண்ணு இறந்து கிடக்கிறது யாரா செல்லம்?
என் தங்கச்சி ஐயா.
ஒன்றரை தங்கச்சியாப்பா, ஒன்றரை தங்கச்சிக்கு நின்னா கம்னுறா பாடு கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஆமா ஐயா.
நீதி நீதிடா, நேர்மை நேர்மடா, தர்மம் தர்மம். எனக்கு ஆட்டோ டொக்கு வருதுடா. ஓ முனிமா, டேய்
ஐயா
நாட்டாம பேச சொல்ல யாரோ முனிமாவை கூப்பிடுறாங்க.
ஐயா,
பட்டி போட அவங்கள. அழாதர கண்,
ஐயா,
அழாதர கண், தண்ணியோட கூட வச்சு கேட்ட.
அட பாவிகளா, என் தங்கச்சி இருந்து நான் தவித்துக் கொண்டிருக்கேன். நான் மங்கற, நீங்க பொங்குறீங்களாடா படுபாவிங்களா?
அழாதர கண், அழாதர கண், பார்க்க என் நெஞ்சிலே இறந்து கிடக்கிறது யாரா செல்லம்?
ஐயா சொல்லுங்க ஐயா. என் தங்கச்சி ஐயா.
ஒன்றரை தங்கச்சிக்கு நீ என்னப்பா வேணும்?
அண்ணனா ஒண்ணு ஐயா.
அண்ணனப்பா.
ஆமா ஐயா.
அழாதர கண்ணு, கம்னரா போட்ட கேட்டுன்னு தலடா கர ஏன்டா தாலியா அறுக்கிற?
ஐயா
அழாதர கண்ணு, இறந்து கிடக்கிறது யாரா செல்லம்?
என் தங்கச்சி ஐயா.
ஒன்றரை தங்கச்சிக்கு நீ என்னப்பா வேணும்?
அண்ணனா ஒண்ணு ஐயா.
அண்ணனடா கண்ணு, அழாதரா செல்லம்.
ஆமா ஐயா.
கரும்பு தோட்டத்துல கொள்ள நெறி கத்துற மாதிரி கத்துற கண்ணு. இறந்து கிடக்கிறது யாரா செல்லம்?
என் தங்கச்சி ஐயா.
ஒன்றரை தங்கச்சியாப்பா, ஒன்றரை தங்கச்சிக்கு நின்னாடா.
ஆமா ஐயா. எனக்கு பைத்தியமே பிடிச்சு. அவ என் தங்கச்சி கிடையாது, நான் அண்ணனும் கிடையாது. என் ஆளை விட்டா போதும் படுபாவீங்களா?
அழாதரா கண்ணு, தெளிவா சொல்றேன். இறந்து கிடக்கிறது யார்? மண்ணா மென்டல் மண்ணா.
யாரா மென்டலு?
அவன் ஒரு
அவன்டா மென்டலு.
மென்டல்.
வாடா அவளோ உனக்கு தங்கை, அவளுக்கு நீ அண்ணன். இந்த தங்கைக்காக அண்ணன் கூறும் சாட்சி சட்டத்துக்கு ஏற்காது. சாட்சி இல்லா வழக்கு சாரிரமில்லாத சங்கீதம் ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாது பிணத்தை எடுத்து நட.
ஐயா, நீங்கள் யார்? எப்படிப்பட்ட மா மன்னர்? நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சன் என்று பலமுறை எடுத்து கூறியோ இந்த அண்ணன் குரு சாட்சி செல்லாது என்று கூறிவிட்டீர்களே. என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சன் கருணாகதான் என்று தெரிந்தோம். நான் ஒரு ஏழை என்ற காரணத்தை உதாசனப்படுத்தி விட்டீங்க. நீங்கள் யார்? எப்படிப்பட்ட மா மன்னர்? உங்களுக்கு முன்பு இந்த நாட்டை எப்படிப்பட்ட மா மன்னர்களெல்லாம் ஆட்சி செய்தார்கள்? ஒரு பசுவின் கன்றுக்காக தன் மகனையே தேர் கழட்டி கொண்டார மனித சோழன். அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஒரு புறாவுக்காக தன் தசையை அறுத்தெடுத்தாரே சிபி சக்கரவர்த்தி. அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஒரு முல்லை கொடிக்காக தன் தேரைய பரிசாக கொடுத்தாரே பாரி வள்ளல். அப்படிப்பட்ட பரம்பரையில பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கையை பிரிந்து நான் எப்படி தனிமையில் வாடுகின்றனோ என் வயிறறிந்து சாபத்தை தரையா.
சாபமா?
உன் நாட்டை இழந்து, நாட்டு மக்கள் இழந்து, பெற்றெடுத்த பிள்ளைகளை பிரிந்து கட்டிய மனைவி
அடடா. ஐயோ. ஓ.
என்ன?
இழந்து நடு வீதிக்கு அனாதையாக வருவான்.
பாவி!
இதுவே இந்த ஏழை தந்த சாபம்.
ஐயோ!
என்ன?
இதுவே இந்த ஏழை தந்த சாபம். இதுவே இந்த ஏழை தந்த சாபம்.
ஏய், தூக்குடா புடுத்த, தூக்குடா புடுத்த.
தங்கச்சி.
பாருங்க கை.